FTP நேயர்கள் வணக்கம். நம்ம இன்று நம்முடன் போன்ல Raveendran Duraisamy சார் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார். மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க இந்த ரிசல்ட்டை?
மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு பாஜக தரப்புக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தேர்தல் முடிவு.
ம்
மிகப்பெரிய வெற்றியை அவங்க பெற்றிருக்காங்க.
ம்
மகாராஷ்டிராவில் ஒரு இழுபறி நிலைமை வந்தாலோ மீண்டும் ஆட்சி அமைக்க முடியாமல் போனாலோ மோடிக்கு பாஜகவில் அதிருப்தி தொடங்கிவிட்டது. RSS அவரை சொல்லுகிறார்கள், RSS இவரை சொல்கிறார்கள் என்று தமிழ்நாட்டுக்குள்ள ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மோடி மூன்றாவது முறை பிரதமராக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தங்கள் ஆதாரமற்ற உண்மைக்கு புறம்பான தங்கள் கற்பனையை தங்கள் ஆசையை பேசி எழுதி மகிழ்ந்திருப்பார்கள். பாவம், அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு மகாராஷ்டிரா மக்கள் மிகப்பெரிய வெற்றியை பாஜகவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல் ஜார்க்கண்டில் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்குது. தோல்வி தோல்விதான்.
ம்
ஜார்க்கண்ட்ல மக்களவையில் வெற்றி பெற்ற பாஜக சட்டமன்றத்தில் தோற்றிருக்குன்னா ஹேமந்த் சோரனுக்கு ஒரு சிம்பதி இருந்திருக்கு. அவர் கைது ஒரு சிம்பதியை கொடுத்திருக்குது. இந்த எந்த ஒரு கைதும் அந்த தலைவரோட சமூக தளத்துல ஒரு சிம்பதியை கொடுக்குங்கிற கருத்தை நான் கர்நாடகா DK சிவகுமார்ல இருந்து தமிழ்நாடு செந்தில் பாலாஜில இருந்து தொடர்ந்து கூறி வந்திருக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்கலன்னா அவர் சமூக தளம் தொடர்பான ஒரு தலைவர் அல்ல.
ம்
டிரைபல்ஸ் மத்தியில ஹேமந்த் சோரன் கைது அவருக்கு ஒரு சிம்பதியை தெளிவாக கொடுத்திருக்குது. அடுத்தபடியா பாஜக அந்த ட்ரைபல் ஏரியாவோட தன்மை மாறுதுன்னு பண்ண அந்த பொலிட்டிக்ஸ் வந்து நெகட்டிவ் பொலிட்டிக்ஸாக பார்க்கப்பட்டிருக்குது. இங்க மகாராஷ்டிராவில் மாலி சங்கர் வஞ்சாரா போன்றவங்க ஒரு பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸை பண்ணின பாஜக அந்த பொலிட்டிக்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸாக பார்க்கப்பட்டிருக்குது. இதையும் தாண்டி குர்மி மக்கள் நலனை உறுதிப்படுத்தக்கூடிய கட்சிகள் வந்து 8-10% வாக்கெடுத்திருக்காங்க. பாஜகவின் கூட்டணி கட்சி பொருந்தா கூட்டணி ஆகிவிட்டது. மீண்டும் சொல்கிறேன், ASU பொருந்தா கூட்டணி ஆனது போல் எடப்பாடி பழனிசாமியோடு பாஜக கூட்டணி வைத்தால் பொருந்தா கூட்டணி ஆகும். அது நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்றவர்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் அவர்களுக்கு தோல்வியை கொடுக்கும் என்பதை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் தமிழிசை அம்மையார் அவர்களுக்கும் பொருந்தா கூட்டணியான் விளைவால் ஜார்க்கண்டில் பாஜக அடைந்த தோல்வியை சுட்டிக்காட்டி ரெண்டுவருக்கும் கூறிக்கொள்கிறேன். I hope good sense will prevail upon them. இப்படி பல அம்சங்கள்ல ஜார்க்கண்ட்ல பாஜக தோல்வி அடைஞ்சிருக்குது. தோல்வி தோல்விதான். அதே வேளையில பெரிய மாநிலமான மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றது மோடி லீடர்ஷிப்புக்கு பெரிய ஒரு பலத்தை கொடுத்திருக்குது. இது அரசியல் அரங்கத்தில் காங்கிரஸ் பலகீனமும் மாநில கட்சிகளின் பலமும் இங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மோடி அதைத்தான் சொல்றாரு. ஸ்டாலின் பலப்படட்டும், பிரச்சனை இல்லை. அகிலேஷ் யாதவ் பலப்படட்டும், பிரச்சனை இல்லை. தேஜஸ்வி யாதவ் பலப்படட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் இவர்கள் காங்கிரசிடம், ஒட்டுண்ணி காங்கிரசிடம் முஸ்லீம் வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களெல்லாம் பலப்படுறது கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கை பற்றி தான் சொல்றாரு, பொதுவாக முழுமையா சொல்லல. ஸோ ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு ஒரு பலகீனம் கிடைச்சதுல மோடியோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு பெரிய வெற்றி. சப் கேட்டகரைசேஷன்ல இங்க ரெண்டு இடத்துலயும் ஒரு செயல்படுத்த முயலல்ல, ஹரியானா பண்ணது மாதிரி. ஒட்டுமொத்தத்துல மோடி லீடர்ஷிப்புக்கு மீண்டும் ஒரு பூஸ்டர் கொடுத்திருக்கு. ஹரியானாவுக்கு பிறகு இது ஒரு பூஸ்டர் தான். ஜார்க்கண்ட் பின்னடைவு பின்னடைவு தான் என்றாலும் அதனை ஒட்டுமொத்த ஜார்க்கண்டில் மக்களவைத் தேர்தல் வரும்போது பாஜகவால் சரியான வியூகம் எடுத்து சரி செய்ய முடியும். பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் யாருக்கும் நிற்கும் என்பதை ஜார்க்கண்டும் பாஜகவுக்கு ஒரு பாடத்தை உணர்த்தியுள்ளது என்று கருதுகிறேன்.
சார், இங்க தமிழ்நாட்டில் பார்க்கும்போது மகாராஷ்டிரால வந்து பாஜக வந்து இந்த இரண்டு கட்சிகளை உடைச்சு அங்க இருக்க அரசியல் களத்தையே ஒரு பெரிய குழப்பமாக்கிட்டாங்க. ஆனா அந்த கட்சிகள் உடைஞ்சதால அந்த சிம்பத்தி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்த அளவுக்கு உத்தவ் தாக்கரேக்கும் சரத் பவாருக்கும் அசம்பிளி எலெக்ஷன்ல வரல.
கண்டிப்பா வேலுமணி தலைமையில் அதிமுக உடைபடும் என்றால் வட தமிழகம் தவிர்த்து மற்ற இடங்களில் பாஜக உடைக்கப்படும் அதிமுக கூட்டணி பெரிய அளவுக்கு இங்கு பெர்ஃபார்ம் பண்ணும். வேலுமணி போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த பலனும் இல்லாமல் போவதை விட புதிய ஒரு அதிமுகவை ரிபல் பண்ணி, சிம்பல் எல்லாம் ஒன்றும் பிரீஸ் ஆகாண்டாம், ரிபல் பண்ணி வருவாங்கன்னா அது வந்து என்டிஏக்குள்ள வருவாங்கன்னா என்டிஏ மூலமா அவங்க வெற்றி பெற முடியும். மகாராஷ்டிராவில் அஜித் பவாரும் ஏக்நாத் ஷிண்டேயும் வெற்றி பெற்று நிற்பது இதற்கு கட்டியம் கூறுகிறது. காரணம், 18% இருக்க என்டிஏ எங்கெல்லாம் பலமாக இருக்கிறதோ அந்த ஏரியாவில் உள்ள அதிமுகவினர் என்டிஏக்கு வந்து போட்டியிட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வரும் என்ற ஒரு சூழல் இதை இங்கு எடுத்து காட்டுகிறது, இங்கு எடுத்து காட்டப்படுகிறது.
ஓகே சார், இப்போ வந்து பெரிய கொஸ்டின் என்னன்னா, மகாராஷ்டிராவில் யார் அடுத்த chief minister post, BJP chief minister post எடுத்துப்பாங்களா இல்ல ஷிண்டேயோட 7 எம்பிக்களுக்காக ஷிண்டேக்கே கொடுத்துருவாங்க மோடி?
இது பாஜகவிலும் கூட்டணி கட்சிகளிலும் பலதரப்பட்ட கருத்துக்கள் உருவாகும். பாஜக, அஜித் பவார், ஷிண்டே மூன்று பேரும் உட்கார்ந்து பேசி எதிர்கால என்டிஏ நலனுக்கு எது சிறப்பானது, சரியானது என்று பார்த்துதான் முடிவெடுப்பார்கள். எல்லாவித தகுதியும் திறமையும் கொண்டவர் Devendra Fadnavis என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் கூட்டணி கூட்டணி தர்மம்,
ஏன்னா பிஜேபிக்கு நம்பர்ஸ் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, இன்னொரு 10 எம்எல்ஏக்கு இருந்தால் அவங்களுக்கே தனி மெஜாரிட்டி கிடைச்சிரும்.
எஸ் என்றாலும் கூட்டணி கூட்டணி தர்மம் என்ற இதையும் பார்ப்பார்கள். அதே வேளையில் மிகப்பெரிய ஒரு கட்சி சபார்டினேட்டாக போக வேண்டுமா என்ற கேள்வியும் எரிமேல் எழும். நீங்கள் சொன்னது போல் இந்த 10 எம்எல்ஏ வந்தால் மெஜாரிட்டி கிடைக்கும் என்ற சூழ்நிலையில் ஏன் சபார்டினேட்டாக போக வேண்டும் என்ற கேள்வியும் எழும். இது பாஜக, ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இவர்கள் உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்றதுக்காக உத்தவ் தாக்கரே வந்து அவரை ஆதரவு தெரிவிக்கலாமா?
அரசியலில் எதுவும் சாத்தியம் உண்டு. ஏக்நாத் ஷிண்டே வேண்டாம், பட்னாவிஸே இருக்கட்டும் என்ற அடிப்படையில் நான் என் ஆதரவை தர தயாராக இருக்கிறேன் என்று உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் முயற்சி எடுப்பார்கள். சரத்பவார் இப்படித்தான் சிவசேனாவை செக் பண்ணுவதற்கு ஒருக்காக ஒரு முடிவெடுத்தார்கள். யார் எதிரி என்று அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த எதிரியை பலகீனப்படுத்துவதற்கான அரசியலை ஒவ்வொருத்தரும் நகர்வுகளை செய்வது இயல்புதான். என்ன நகர்வு வருகிறது, எப்படி வருகிறது என்று பார்க்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் பாஜக சிங்கிள் லார்ஜஸ்டா வந்தால் போதும். பாஜக நினைத்தால் சுப்ரியா சூலே வேண்டுமானாலும் சிஎம் ஆக்க முடியும் என்ற சூழ்நிலை வந்தாலே போதும், மோடிக்கு பிரச்சனை இல்லை என்றுதான் குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அதிகபட்ச வெற்றி மோடிக்கு மக்கள் பாஜகவுக்கு என்டிஏக்கு கொடுத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி தான். மீண்டும் என்டிஏவோட ஸ்டெபிலிட்டி இதனால பலப்படுதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
சார், இதுல வந்து என்னன்னா சரத்பவார் உத்தவ் தாக்கரேயோட ஃபியூச்சர் என்ன சார்? அரசியல்ல கடைசி பக்கங்கள் கிடையாது நீங்க சொல்லுவீங்க. ஆனா சரத்பவார் அவர் ஏஜ் எல்லாமே கருத்தில் கொண்டு அவர் பொலிட்டிக்கல் கரியர் ஏதோ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாமா?
There is no last page in political calendar. முடிஞ்சிட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. அரசியலில் ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பும் ஏதோ ஒரு சூழ்நிலை எப்படியோ வரும். அதனால யாருக்கு எந்த வாய்ப்பு எப்போ வரும்னு சொல்ல முடியாது. Is a player in politics. அவர் அந்த இடத்துக்குள்ள அவர் ஒரு ஃபைட் பண்ணாரு, தோக்கடிச்சாரு, தோத்துட்டாரு, என்ன செய்ய முடியும் என்றாலும் இந்த தோல்விக்கு பிறகு அரசியல் சூழ்நிலை எப்படி வருது, என்ன வருதுங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். மக்களவையில் 8 எம்பிக்களை வெற்றி பெற்றவர் தானே, அதனால அவருக்கு ஒரு பிளேயர் தான். இன்னைக்கு minority government, single party majority இல்லாத கவர்மெண்ட் இருக்கும்போது 8 எம்பிக்கள் கொண்ட ஒருத்தர் ஒரு பிளேயர் தான். அதே மாதிரி சிவசேனாவும் ஒரு பிளேயர் தான். அவங்க முடிஞ்சு போனாங்கிறத சொல்ல முடியாது. There is no last page in political கலண்டருங்கிறது அவங்களுக்கும் புரியும். நரசிம்மராவ், ராஜீவ் காந்தியால் கேண்டிடேட் இல்லை என்று அனுப்பப்பட்ட நரசிம்மராவ் தான் பிரதமரானார், பவர்ஃபுல் லீடரானார், காங்கிரஸ் கட்சியின் தலைவராட்டும் ஆனார். அதுபோல எஸ்டிஎஸ் அவர் மீண்டும் ஜெயலலிதாவுடன் இணைந்து மந்திரி சபையில் கொஞ்ச நாட்கள் அவரே ஆதிக்கம் செய்தார். அவருடைய ஆதரவாளர்களை ராஜ்யசபாவுக்கு கொண்டு வந்தார். ஆக எந்த ரூபத்தில் எப்படி ஒருத்தருக்கு அரசியல் எதிர்காலம் வரும் என்று சொல்ல முடியாது. There is no last page in political calendar.
Sir, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த டிஃபீட் அவங்க எப்படி சார் இருக்கும்? ஏன்னா ஒரு கிரிட்டிசிசம் என்னன்னா, ராகுல் காந்தி வந்து வயநாடுல பிரச்சாரம் பண்ண அளவுக்கு மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லயும் பிரச்சாரம் பண்ணாங்க. ஜார்க்கண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பட் மகாராஷ்டிரால பெரிய செட்பேக் வந்து.
இல்ல, பிரச்சாரம் என்பது ஒரு பிளஸ் தான். ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாம் யூனிஃபையிங் பிளஸ் தான். பட் அந்த ஒரு ஃபேக்டர்லேயே வெற்றி தோல்வி முடிவு செய்ய முடியாது. மகாராஷ்டிரா தோல்வி காரணம் மனோஜ் சாரங்கி பட்டீல் என்ற மராத்தா தலைவர் சஜன் புஜ்பால் என்ற OBC தலைவரை கொலை செய்துவிடும் என்று மிரட்டுவதும் ஜாதி பலத்தில் அவர் விளையாடியதுதான் காரணம். இப்பொழுது நான் கூட சமூக நீதிக்காக வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் போன்ற சமூகங்களுக்கு எடப்பாடி இழைத்த அநீதியும், முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு எடப்பாடி நியாயம் வழங்கவில்லை என்பதும் தொடர்ந்து பேசி வருவதால் என் குரலை ஒடுக்குவதற்காக முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவர்கள் என் மீது வழக்கு தொடர்ந்து நான் இன்று கூட கண்டிஷன் பேல் கையெழுத்து போட்டு வந்து கொண்டிருக்கிறேன். 29ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இதுபோல் ஒரு நெருக்கடியை கொடுக்கும் போது ஒரு பிற்படுத்தப்பட்ட மாலி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை மனோஜ் சாரங்கி பாட்டீல் என்பது கொலை செய்து விடுவேன் மராத்தா இடஒதுக்கீடு இல்லாவிட்டால் என்றெல்லாம் கூறுவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் தமிழகத்தில் காஸ்ட் நியூட்ரல் லீடரான மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு ஆதரவை எதிர்காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றுதான் நானும் கூட கருதுகிறேன். அதேபோல் இங்கு ப்ரோ இன்கம்பன்சி அந்த மகளிர் உரிமை தொகை வந்து பலனளித்திருப்பது வந்து தமிழ்நாட்டிலும் ஆன்டி இன்கம்பன்சி கட்டும் எதிர்ப்பு கட்டும் எதிர்ப்புன்னு சும்மா பல்லவியை பாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்ணை திறக்கும் என்று கருதுகிறேன். தமிழ்நாட்டில் ப்ரோ இன்கம்பன்சி கூட மு.க. ஸ்டாலினுக்கு வரலாம் என்பதைத்தான் ஜார்க்கண்டும் மகாராஷ்டிராவும் காட்டுகிறது. மனோஜ் சாரங்கி பட்டேலோட விளைவாக, அதிரடியின் விளைவாக மாலி, தங்கர், பஞ்சாரா போன்ற சமூகங்கள் பாஜக அணி பக்கம் திரும்பியதும் அதனோட தாக்கமும் தமிழ்நாட்டில் இருக்கும் என்று கருதுகிறேன். இது எல்லோரும் இந்த இடத்தில் திமுக வர்சஸ் அதிமுக என்று பேசிக் கொண்டு போவர்கள் இதை எடுக்க மாட்டார்கள். நுணுக்கமாக மக்கள் மனதை புரிந்தவன், களத்திலிருந்து வந்தவன் என்ற அடிப்படையில் அந்த மாறிப்பட்ட ஒரு தாக்கம் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கிறது. அது எப்படி வருது என்பதையும் பார்க்க வேண்டும்.
சரி sir, last question sir. Sir, இப்போ ஹரியானா ஆகட்டும் மகாராஷ்டிரா ஆகட்டும் காங்கிரஸ்ல பார்லிமெண்ட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாநிலங்கள்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அப்பன்னா ராகுல் காந்திக்கு வர ஓட்டு வந்து அந்த கட்சிக்கு வர ஓட்டோட அதிகம் அப்படின்னு நம்ம கன்க்ளூஷன் வரலாம்.
கண்டிப்பா ராகுல் காந்தியும் சரி, அந்த குழுமமும் சரி, காங்கிரசின் யூனிஃபையிங் போல்ஸ் அவர்களை பற்றி நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் தப்பாக சொல்லி நாம் ஏமாற வேண்டும். அவர்கள் காங்கிரசுக்கு அசட்டு தான், பிளஸ் தான், யூனிஃபையிங் போல்ஸ் தான்.
ஓகே ஓகே சார், இவ்வளோ தான் இணைஞ்சு எங்கள் கேள்விகள் பதில் சொன்ன நன்றி சார். மீண்டும் நேரில்.